சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சியே நடக்காதா சாயப்பா? என் வாழ்க்கையில் எனக்கு மிகவும் சோர்வாகவும் என்னால் எதுவுமே இயலாதா என்ற என் மீது நம்பிக்கை இன்னையும் வைத்து வந்துவிட்டது. என் சாயப்பா, எனக்கான வாழ்க்கையை மாற்றம் அடைந்து என் வாழ்க்கையில் நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் இருக்க எனக்கு மாற்றங்கள் தாருங்கள் சாயப்பா என்று நீ என்னிடம் கேட்டாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் மாற்றம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நீ மிகவும் சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் எதையும் எதிர்த்து நின்று போராடும் தருணம் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, என்ன சாயப்பா சொல்கிறீர்கள்? ஒன்றுமே புரியவில்லை என்று சொல்கிறாயா? இதோ உனக்கான மாற்றத்தை நீ நாளை காண்பாய். உன் இல்லத்திற்கு நாளை வருகை தரும் ஒரு நபரால் உன் வாழ்க்கை மாற்றமடைய போகிறது. உனக்கும் உன் குடும்பத்திற்கும் பேர் இன்ப அதிர்ச்சியாய் இருக்கும். அந்த நபர் நாளை வந்து உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். நாளை உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சியும் நடைபெறும். நீ எதிர்பார்த்த வாழ்க்கை நாளை உனக்கு அமையப் போகிறது. நீ வேண்டும் என்ற வாழ்க்கை நாளை உன் கரங்களில் கிடைக்கப் போகிறது. என்னை சுற்றி இருக்கும் நபர்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் சுறு சுறுசுறுப்பாகவும் அவர் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களையும் பெற்று எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு இருக்கிறார். நான் மட்டும்தான் எப்பொழுதும் சோர்ந்து போய் என் வேதனைகளையும் என் கண்ணீர்களையும் கண்டு மனசோர்வு அடைந்து விட்டேன். சாயப்பா என்று நீ சொல்கிறாய் அல்லவா? உன் சோர்வை அகற்ற நாளை ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. ஒருவரின் வருகையால் தான் உன் வாழ்க்கை மிகவும் சுறுசுறுப்பாகவும் மாற்றம் அடைந்து அந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த சந்தோஷம், மன அமைதி, நிம்மதி என அனைத்துமே உன்னிடம் வந்து சேரும். நீ எதிர்பார்த்த அனைத்தையும் நாளை வரும் அந்த நபர் உன்னிடம் கொடுப்பார். அந்த நபர் யார் என்று தானே கேட்கிறாய். சற்று பொறுமையாக இரு. நாளை நீயே தெரிந்து கொள்வாய். அந்த நபரை கண்டவுடன் மன மகிழ்ச்சியில் நன்றி சாயப்பா என்று நீ எனக்கு சொல்லத்தான் போகிறாய். என் குழந்தையே, மிகவும் நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் காத்திரு. உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை பரிசாக தரப்போகிறேன். அதை பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.